பெரிய கருப்பு. ஐயோ அப்பா தெரிக்க விடுதுங்க. ஆத்தாடி ஆத்தே மீனாட்சி நினைவா ஸ்ரீரங்கம் பேரு மாதிரி அவங்களுக்கு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. திருச்சி வேங்கூர் மயிலரசன் மாடு.
சூப்பர் மாடு தம்பி.
நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கும் வெள்ளி காசு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். புடிச்சு பாரு. வேங்கூர் மயிலரசன் மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. அண்ணே ஒதுங்கினேன், மாட்டோட ஓனர் ஒதுங்கினேன், நல்ல மாட்டை ஒதுங்கினேன்.
வாழை பிடிக்காதீங்க, மாட்டு வயிறு ஒதுக்கிங்க தயவு செஞ்சு.
புடிச்சு பாரு, வாழை பிடிக்காத. வேங்கூர் மயிலரசன் மாடு முடிஞ்ச புடிச்சு பாரு, முடிஞ்ச தொட்டு பாரு. அழகு அழகு அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. அருமையான காளை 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 வெற்றி பெற்றதுப்பா. வர்ற மாடு கடைசி மாடு இந்த பேஜுக்கு. பெரிய கருப்பு. ஐயோ அப்பா தெரிக்க விடுதுங்க. ஆத்தாடி ஆத்தே மீனாட்சி நினைவா ஸ்ரீரங்கம் பெரிய கருப்பு வெற்றி பெற்றிருப்பா. ஆர்கே வெள்ளி காசு புடிச்சுப்பார். நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. ஒன்றிய சில எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு கட்டில் புடிச்சுப்பார். கே உடையாப்பட்டி வெயிட் அருள்ராஜ் சர்பத் மாடு ஆலம்பட்டி ஸ்ரீபன் மாடு புடிச்சுப்பார்.
மாட்டுக்கார ஒதுங்கிறேன், மாட்டுக்கார ஒதுங்கிறேன்.
காலை உரிமையாளர் கொஞ்சம் ஒதுக்கிங்க. மாடு சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு. எஸ் எஸ் ஒன்றிய ஆரோக்கியசாமி சிறப்பா ஒரு கட்டில் பா.
சூப்பர்.
மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அரசு அலுவலர்களுக்கு சாப்பாடு பண்டத்தால் மணி மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய மாநில தலைவர் மாடுப்பான். புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் புடிச்சுப்பார். ஒரு கட்டில். ஒன்றிய சரண எஸ் எஸ் ஆரோக்கியசாமி கட்டில்.
எமர்ஜென்சி எக்ஸிட் போட்டு போ.
ரொக்க பரிசு நடுப்பட்டி வெள்ளச்சாமி நாட்டாம வழங்கும் ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு.
தம்பி ஒரு நிமிஷம், தம்பி ஒரு நிமிஷம், தம்பி ஒரு நிமிஷம்.
கட்டில் ஒண்ணு வாங்கிக்கோங்க.
அந்த அவருக்கு அடிபட்டு இருக்கு. அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் ஓபன் பண்ணுங்க.
அவுக்காதீங்க.
சுண்ணாம்புக்காரம்படி காத்தமுத்து மாடுப்பான். புடிச்சுப்பார். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் டைனிங் டேபிள். நல்ல காலை, நல்ல வீரர். உள்ளுக்குள்ளே சுத்துனா உனக்கு, வெளியில போன மாட்டுக்கு. அதுவும் பாரு, இந்த நேரம் பார்த்து உள்ளுக்குள்ளே சுத்துது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். இன்ன வரைக்கும் எல்லாம் கொடுத்தார் கஜா.
சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது 10,000. ஒரு கட்டில். இந்த பேஜுக்கு கடைசி 10 மாடு. விட்டா விட்டா நல்லா புடி. மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது 10,000. மேலூர் வினோத் மாடு விநாயகப்பா. விட்றா விட்றா நல்லா படி. அருமையான காலை, அருமையான வீரர். மாடு நல்ல முயற்சி பண்ணுது, விட்டுறாதுன்னு ஒரு படி மட்டும், ஒரே ஒரு படி. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு குக்கர்.
அப்படியே க்ளோஸ் பண்ணுங்க. வாடி வாசல்.
ப்ளூ பாய்ஸ் கண்ணன் மாடு போய் என்ன கவிதை எல்லாம் கொண்டாந்து என்கிட்ட கொடுக்குறீங்க, காதல் பண்ற மாதிரி. விட்றா விட்றா நல்லா படி. அருமையான காலை, அருமையான வீரர். அண்ணன் உடம்புக்கு தூக்கி போட முடியாது போல இருக்கே. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாடு ஆனா உன் உடம்புக்கு இந்த மாடை புடிச்சிட்டு போறேன். ஜம்முன்னு வானே வானே. ஐயா ஐ விடுன்னா விட வேண்டியது. அப்புறம் கீழே கவட்டையில் அடிச்சுன்னா என்ன பண்ற? இலவச மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. தனபாடி ஈஸ்வரன் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ்
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. அண்ணா கொஞ்சம் பெரிய பெருசா போட்டு விடுங்கண்ணே. அண்ணே ஒரு கட்டில் போட்டு விடுங்க.
ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
போலீஸ் கொஞ்சம் ஸ்டேஜ்ல இருக்க கிரௌட கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க சார்.
மாடு வெற்றி பெற இருங்க இருங்க, புடிங்கிட்டு ஓடிடுச்சு, இருங்கங்க, இழுத்து புடிங்கப்பா. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கும் ரொக்க பரிசு 200. தஞ்சாவூர் மாவட்டம் வீரம்பட்டி KRP Karthik சிறப்பு பரிசு. முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் சிறப்பு மாடு அழகர்மலை கோவில் செவலூர் பார் நல்ல தம்பி மாடுப்பா. புடிச்சு பாரு. அட யார் யார் இழுக்கிறது, இழுங்கய்யா.
ஏய் இந்த மாட்டை டிஸ்டர்ப் பண்ணாத, விட்டுரு. அது பாட்டு நின்று போயிடும், விட்டுரு.
இருப்பா இருப்பா, வெளியில வரட்டும். புடிச்சுப்பா, தொட்டுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. வரத பெருமாளாச்சா கோயில் மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
இன்னொரு டாடா ஏஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். சார் சார் ரன்வேல கும்பல் அதிகமாயிடுச்சு. இன்னொரு டாடா ஏஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார்.
விட்றா விட்றா, நல்லா படி. ஒரு படி மட்டும். மாடு வெற்றி பெற்றுப்பா, சூப்பர் மாடுப்பா. பழனி ராதாகிருஷ்ணன் சேர்வை மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
தம்பி வெளியில போ தம்பி. ஏய் தம்பி வெளியில போ.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு விட்றா விட்றா, நல்லா படி. நல்ல காலை சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா.
சார் போலீஸ் டாடா ஏஸ் கொஞ்சம் இறக்கி கொடுத்துருவாங்க சார்.
இந்த பேட்சுக்கு கடைசி 5 மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
இந்த பேட்சுக்கு கடைசி 5 மாடு.
கம்ப்ளீட்டா எல்லாரையும் சேஸ் பண்ணுங்க சார். எல்லாரையும் கம்ப்ளீட் உள்ள முன்ன வாங்க சார், முன்ன வாங்க.
இருங்க இருங்க, 5 மாடு தான் இருக்கு. கார்த்திக் திமுக KTM Karthik மாடுப்பா. கரூர் மாவட்டம் தேக்கமலை கோவில்பட்டி KTM Karthik மாடு. பிடிச்சவனை வச்சுக்கிட்டு இப்ப புடிஞ்ச பிறகு தெருக்கி விட்டு என்ன பண்றது? ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி செல்வா ஒரு டைனிங் டேபிள். வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா.
மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் விழா கமிட்டி சார்பா ஒரு கட்டில் ஒண்ணு.
அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க.
விழா கமிட்டி சார்பா கட்டில் ஒண்ணு. படி துறை கருப்பையா கோயில் மாடு, சங்கீத் மாடு ஒரு கட்டில், ஒரு கட்டில். மாட்டியாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு 200. மாட்டியாரி நாகராஜ் ரொக்க பரிசு 200. மாடு வெற்றி பெற்றது. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டுறா விட்டுறா, அதையே விட்டுட்டியா? மாடு வெற்றி பெற்றது.